ஸ்ட்ராங்கா ரெண்டு முனை தான், அதிமுக வெர்சஸ் திமுக. நீங்க விஜயில எத்தனை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிப்பறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கா முதல்ல? நீ வந்து சும்மா சைட்ல ஒருல வந்து அப்ரண்டிஸா ஆட் பண்ணிக்கோ, அவ்வளவுதான்.
ம்
எத்தனை தொகுதியில விஜய் போட்டியிடுவார்? எத்தனை தொகுதிக்கான வேட்பாளர் இருக்காங்க? அறியப்பட்ட வேட்பாளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சீமான மூணாவது கொண்டு வர முடியாது. அந்த ஓட்டை அவர் எந்த இடத்துல போய் வாங்குறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்குது, மூணு வருஷம் ஆட்சி முடியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் வருது, ஒரு செட் ஆஃப் பீப்புள் அதிருப்தியில இருக்காங்க.
ம் ம்
இந்த ஓட்டை இவர் வாங்குறாரு, அவ்வளவுதான். அவர் வந்து ஓப்பனாவே என்ன சொல்றாருன்னா, நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிப்பேங்கிறாரு, ஆயிரம் ரூபாய் ஒழிப்பேங்கிறாரு. நீங்க இதை விஜய சொன்னாலும் தோத்து போயிருவாரு. நான் வந்து ஆயிரம் ரூபாய் நிறுத்துவேன்னு சொல்லிட்டாருன்னா ஒரு பெண்கள் பல பெண்களுடைய ஓட்டு எல்லாமே குறைஞ்சு போயிரும்.
ம் ம்
சொல்லுவாரா அவரு?
ஆனா உதயநிதி விசஸ் விஜய்னா விஜய் தான் ஜெயிப்பாரு, உதயநிதிக்கு ஆளுமை இல்லை அப்படின்றதான் தான் இப்போ சொல்ல வரோம்.
அப்படியா? இப்ப விஜய்க்கு பெரிய ஆளுமை இருக்கா? நம்ம திரும்ப இந்த கேள்வி கேட்டா அசிங்கமா இருக்கும்.
அக்கா நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஎன் ட்ரோல் மீடியா Cheguevara கூட தான் இருக்கோம். சமீபத்திய அரசியல் நிகழ்வுகளை பத்தி பேச போறோம். அவர்கிட்ட பேசலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பொதுவாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி நான்கு முனை போட்டின்னு சொல்றாங்க. சில நியூஸ் சேனல்கள் நாம் தமிழர் அவாய்ட் பண்ற கதையும் நாங்க பார்த்திருக்கோம். ரெண்டு மும்முனை போட்டின்னு போடுவாங்க. சில சேனல்ஸ் அவருக்கு ஆதரவு நான்கு முனை போட்டின்னு. உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை முனை போட்டின்னு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்?
ஸ்ட்ராங்கா ரெண்டு முனை தான், அதிமுக வெர்சஸ் திமுக.
ஓகே ஓகே
நீங்க அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸ்ட்ராங்கா ரெண்டு தான்.
ம்
நீங்க எந்த கேம்பெயின் போய் எந்த தொகுதியில போனாலும் யார் யார் இங்க போட்டியிடுறீங்கன்னு கேட்டா ரெண்டு வேட்பாளர் பேர் சொல்லுவாங்க.
ம்
அதிமுக சார்பா திமுக சார்பா சொல்லுவாங்க.
ம் ம்
ரெண்டு பேருக்கு தான் போட்டி. நீங்க விஜயில எத்தனை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிப்பறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கா முதல்ல?
ம்
பத்து தொகுதியில நிப்பாட்டு, மீதி எல்லாம் தெரியாத ஆள், தெரியாத பேர் தெரியாத ஆளுங்க தான் நிப்பாட்ட போற. அவங்க எல்லாம் எல்லா மா எல்லா தொகுதியிலும் ஆள் தெரியுமா? ரொம்ப இயல்பா கேட்கிறேன். ஒரு பத்து பேர் தாவேக்காவில பேர் சொல்லுங்க, கட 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 கடன்னு
இல்லை, எனக்கு முக்கிய புள்ளிகள் மட்டும்தான் எனக்கு தெரியும்.
தெரியும். சரி, அந்த முக்கிய புள்ளியே ஒரு பத்து பேர் சொல்லுங்க.
தெரியும்.
விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவு, சிடிஆர், அருண்ராஜ், லயோலாமணி, ராஜ்மோகன், அடுத்து வெங்கட்ராமன், அடுத்து
அருண் ராஜ், இல்லை ராஜ்மோகன், ஆமா
யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். திமுகவில் சொல்ல முடியும், அதிமுகவில் சொல்ல முடியும், நாத்தாகாவில் சொல்ல முடியாது.
ஆமா, அதில் நாலு பேர் தான்.
நாலு அஞ்சு பேர் சொல்ல முடியும்.
அதுதான்.
அப்ப யாருக்கு அதிக போட்டி? களம் வரைக்கும் யார் இருக்கா? ஒவ்வொரு தொகுதியிலையும் அறியப்பட்ட முகமா யார் இருக்கா?
ம்
ஒவ்வொரு தொகுதியிலுமே திமுக அதிமுக அறியப்பட்ட வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. நீ யாருமே தெரியாத ஒரு இடத்துல உட்கார வச்சு மூணு முனை போட்டி நாலு முனை போட்டின்னு அடிச்சு விட்டா லூஸ் ஆகுது.
ம்
ரெண்டே பேர் தான் இங்க, அதிமுக வர்சஸ் டிஎம்கே.
ஓகே
இதை தவிர்த்து வேற யாரும் போட்டி இல்லை. நீ வந்து சும்மா சைட்ல காம்ப ஒருல வந்து அப்ரண்டிஸா ஆட் பண்ணிக்கோ, அவ்வளவுதான்.
ஓகே
இங்க மூணு முனை நாலு முனை போட்டிலாம் எதுவும் கிடையாது, ரெண்டு முனை போட்டி தான்.
ரெண்டு ரெண்டே முனை போட்டி இல்ல, பல செய்தி சேனல்களை மாற்ற நீங்க ஒண்ணு சொல்லிருக்கீங்க, ரெண்டு முனை போட்டி தான்.
அவ்வளவுதான். ரெண்டு முனை போட்டி தான்.
சில பேர் மூணு போடுறாங்க, சில பேர் நாலு போடுறாங்க, நீங்க ரெண்டு தான்.
போட்டுக்கலாம், வேணா நம்பர் வேணா எழுதி போட்டுக்கலாம்.
அவ்வளவு அவ்வளவுதான்.
கூல் சுரேஷ், மன்சூர் அலிகான்லாம் சேர்த்து ஆறு முனை போட்டியை கூட சேர்த்துக்கலாம்.
சரி, இப்ப இல்ல, விஜயை விட்டுருவோம், அவர் ஒன்னும் ப்ரூஃப் பண்ணல. நாம் தமிழர் ஏன் நீங்க மீன் ஒரு லீடா எடுக்கல? ஒரு ப்ரூவ் பண்ணிருக்காரு தனியா நின்னு.
போன தேர்தல்ல திமுக மேல சில அதிருப்திகள் இருந்து இயல்பா வந்துரும்.
ம்
அந்த ஓட்டுகளை இவரு தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டார். ஆனா இன்னைக்கு இருக்க கல களச்சூழல்ல அவருக்கு அந்த செல்வாக்கும் போயிருச்சு.
ம் ம்
அதனால அவரும் ஃபீல்ட் அவுட் தான், அது அவருக்கே தெரியும்.
ம்
அதனால எல்லா ஊடகங்களும் அவர் தவிர்க்கிறாங்க. மூணு முனை போட்டி மூணு முனை போட்டிங்கிறாங்க. விஜய் வந்து ஒரு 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 நெரேட்டிவ் எப்படியாவது உள்ள செட் பண்ணணும், உள்ள எப்படியாவது உள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ்.
ம் ம்
நான் ஒரு ரொம்ப யதார்த்தமா கேள்வி கேட்டேன், எத்தனை தொகுதியில விஜய் போட்டியிடுவார், எத்தனை தொகுதிக்கான வேட்பாளர் இருக்காங்க, அறியப்பட்ட வேட்பாளர்கள் இருக்காங்க.
ம்
அவங்க எல்லாம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள கூட்டு வந்து நீ வேட்பாளரை நிக்க நிக்க வைக்க போறேன்னு சொல்றீங்க.
ம்
அப்ப இடிக்குதுல, நம்ம கணக்கு இடிக்குதுல, எங்க யாரை நீங்க கொண்டு வருவீங்கன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
ரெண்டு முனை போட்டி தான். ஆல்ரெடி ரெண்டு ரெண்டு கட்சியுமே எல்லா தொகுதியுமே வேட்பாளர்ல தேர்வு செஞ்சிருப்பாங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கும்.
ம்
இப்ப கூட்டணிக்கு எதை கொடுக்குறன்ற சிக்கல்ல தான் அவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த ரெண்டு முனை போட்டியை தான் இங்க நம்ம ஸ்ட்ராங்கா பார்க்கணும்.
ம்
ஆமா,
ஆனா சீமான் அவர்கள் சொல்றாரு, எந்த கட்சியுமே செய்யாத சாதனையை நான் பண்ணியிருக்கேன், தனித்து நின்று நான் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கேன், கடைசி நேரத்துல சின்ன மாத்தினா கூட நான் வந்திருக்கேன். இன்னைக்கு தேதிக்கு திமுக கூட அதை பண்ணல, விசிக அதை பண்ணல, காங்கிரஸ் கூட அதை பண்ணல, நான் பண்ணிருக்கேன்றப்ப என்னையும் அவாய்ட் பண்றீங்கன்ற கேள்வி.
தேர்தல் மட்டுமே ஒரு சீமான் மாதிரியான ஆளுங்கெல்லாம் தேர்தலை மட்டுமே மையமா வச்சு நகரக்கூடிய ஆளுங்க.
ஆஹ்
தேர்தலில் மட்டுமே நான் தனியா நின்ட்டேன், ஐம்பது சதவீதம் நின்ட்டேன், ஆஹ் அதனால மாற்று அப்படின்ற ஒரு ஒரு இதுல இருந்து பண்ண முடியாது.
ம் ம்
நீ நீங்க இங்க ஜெயிக்கணும், நீங்க இங்க வரணும் அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள், உங்களுடைய கொள்கையெல்லாம் ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் இங்க எஃபோர்ட் பவர் கொடுக்கும்.
ம் ம்
நீங்க நான் கூட்டணியிலே இல்லை, நான் தனியா நிக்கிறேன், நீயும் தனியா நின்று இன்னும் ரெண்டு மூணு பேரை கிளப்பி விடுறது இருக்குல்ல, அது தேவையில்லாத வேலை.
ம் ம்
நான் வந்து நீங்க திருமாவளவன் தனியா வந்துருங்க, சீட்டு நிக்கிறீங்க, நாலு சீட்டு அஞ்சு சீட்டு நிக்கிறீங்க, அது அது வந்து நீங்க அந்த அந்த அரசியல்ல இருந்து நீங்க பார்க்கவே முடியாது.
ம்
தேர்தல் அரசியல்ல தேர்தல்ன்றது ஒரு சின்ன அங்கம், அது மட்டுமே பெரிய அங்கமா இல்ல, ஒரு சின்ன அங்கம், அவ்வளவுதான்.
ம் ம்
அதை தாண்டி இங்க நிறைய செயல்பாடுகள், நிறைய வேலைகள், அதை தான் நம்ம நோக்கி ஓடணும். நாம உள்ள இன்டீரியரா போனா நீங்க நிறுத்தின ஐம்பது டெப்த்து டம்மின்னு சொல்லி சொல்றாங்களே, உண்மையானு கேட்டுடலாம்.
ம்
நம்ம சொல்லல, அந்த கட்சி ஆளுங்களே சொல்றாங்க, இவங்களாம் யாருன்னே தெரியாது, திடீர்னு ஒரு வேட்பாளர் அண்ணன் நிறுத்துறாரு, நாங்க சொன்ன ஆளுக்கு நிறுத்தல, என்னன்னு கேட்டா நான் போஸ்ட் ஒட்ட வேணாங்கிறாரு.
ம்
அப்படி நம்ம டெப்தா போகலாம், அதுக்கு பேர் மாற்று கிடையாதுல்ல.
ம்
நான் தேர்தலுக்கு மட்டும் சொல்ற சொல்ற வேலை செய்வேன், அதுக்கப்புறம் நான் போய் ஆர்ப்பாட்டமா நடத்திக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிறது பேர் அரசியலே இல்லை. நீங்க சீமான மூணாவது கொண்டு வர முடியாது. அந்த ஓட்டை அவர் எந்த இடத்துல போய் வாங்குறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்குது, மூணு வருஷம் ஆட்சி முடியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் வருது, ஒரு செட் ஆஃப் பீப்புள் அதிருப்தியில இருக்காங்க.
ம் ம்
அதிமுக மேல நம்பிக்கை இல்லை.
ம்
இந்த இந்த ஓட்டை இவர் வாங்குறாரு, அவ்வளவுதான்
அதிருப்தி வாக்குகள் மட்டும்தான் வாங்குறாரா?
வாங்கினாரு, அவ்வளவுதான். மத்தபடி அவர் வந்து விஜய் ஓட்டை வாங்கினாரு, திமுக ஓட்டை மொத்தமா வாங்கிட்டாரு, பர்சன்டேஜ் அதிகமாயிருச்சு, அதெல்லாம் கிடையாது.
ம்
சரி, எந்த இந்த ரெண்டு பேருக்கு போடுறீங்க போட்டு தொலைலான்ற சின்ன சின்ன வாக்கு வங்கியை தான் அவர் வாங்கியிருக்காரு, அவ்வளவுதான்.
ம்
மத்தபடி அவர் பெருசாலாம் எதுவும் பெருசாலாம் வாங்கல, அவ்வளவுதான் வாங்கியிருக்காரு.
அப்படிதான் எடுத்துக்கணும். இதை வேற ஒரு ப்ராமிசிங் எல்லாம் பார்க்க முடியாதா?
ஆமா, ப்ராமிசிங்கா பார்க்க முடியாது. அவர்கிட்ட என்ன இருக்கு? அவர் வந்து ஓப்பனாவே என்ன சொல்றாருன்னா, நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிப்பேங்கிறாரு, ஆயிரம் ரூபாய் ஒழிப்பேங்கிறாரு, உணவு திட்டத்தை கொச்சப்படுத்துறாரு.
ம்
அப்படியானால அது தமிழ்நாட்டு மக்களை எப்படி தேர்வு செய்வாங்க? நான் முன்னாடி சொன்னதான், தொடர்ந்து தொடர்ச்சியான செயல்பாடுகள் இருக்குல்ல.
ம்
ஆயிரம் ரூபாய் வேணாங்கிறாரு. நான் என்ன கேட்கிற, சீமான் வந்து நான் வந்து ஆயிரம் ரூபாய் ஒழிச்சிருவேன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி வைப்பாரா? இல்ல அப்படி தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாரா?
ம்
மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கிடையாது, நான் வந்துட்டா நீயே சம்பாதிக்கிறதுக்கு வழிவகை செய்வேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை வச்சாருன்னா அவரால் ஜெயிக்க முடியுமா? இல்ல தேர்தல் கேம்பெயின்லயே அதை வாய் வார்த்தையா சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த செயல்பாடுகள்ல சொல்லுவாங்க, இந்த நடு நடுவுல நடந்த இந்த பிரஸ் மீட்ல எல்லாம் சொல்லுவாங்க, அதுல சொல்ல மாட்டாங்க.
ம்
அப்ப உங்க மேல நம்பிக்கை இழக்க இழக்கிறது இல்லை. அப்ப உங்களை அவங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க.
ம்
அப்ப நீங்க எல்லாம் போட்டிக்குள்ளே வரமாட்டீங்க.
ம்
உன்னுடைய கொள்கை, உன்னுடைய கோரிக்கை, உன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை உன் போட்டிக்குள்ளே வராது, வெளியே அவுட் ஆஃப் சாப்டரா ஓடுறோம்.
ம்
நீங்க இதை விஜய சொன்னாலும் தோத்து போயிடுவாரு. நான் வந்து ஆயிரம் ரூபாய் நிறுத்துவேன்னு சொல்லிட்டாருன்னா ஒரு பெண்கள் பல பெண்களுடைய ஓட்டு எல்லாமே குறைஞ்சு போயிடும்.
ம் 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 அது சொல்றது வாய்
சொல்லுவாரா அவரு? சொல்ல மாட்டாரு, சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை.
வாய் ஓகே,
வேணா இப்படி சொல்லலாம், ஆயிரத்தி இருநூறு ரூபாயா தரேன்னு சொல்லுவாரு.
ஏத்தி வேணா தரலாம், அது இல்லாமலாம் பண்ண முடியாது.
உம் அப்படிதான் சொல்லுவாங்க எல்லாருமே. சீமான் வந்து ஒழிப்பேன்னு சொல்லுவாரு.
ஆ
அதனாலதான் அவரால் நிக்க முடியல இங்க.
ஓகே. இப்ப அடுத்தபடி விஜய் ஏன் ஒரு ஸ்ட்ராங் கண்டென்டரா உங்களுக்கு தோணல? அதுவுமே ஒரு வர வந்துட்டு தானே இருக்காரு. அவர் ஏன் ஒரு
அதான் சொல்றேன், விஜய் ஏதாவது ஒரு தொகுதியில டம்மி தொகுதியில நின்று ஜெயிப்பார், அந்த மூஞ்சிக்காக ஜெயிப்பார், ஸ்ட்ராங் கேண்டிடேட்டா அவர் மட்டும் ஜெயிப்பாரு.
ம் ஓகே ஓகே
ஆனா அவரே டம்மி ஆவார். எங்க ஆவாரு? கரூர்ல போட்டிட்டா டம்மி ஆவார் விஜய், சேப்பாக்குல போட்டிக்கிட்டா டம்மி ஆவார், ஸ்டார் கேண்டிடேட் எதிர்த்து போட்டிட்டா டம்மி ஆவார்.
டம்மி ஆவாரு.
ஒண்ணும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து போட்டியிட சொல்லுங்க.
ஆ
நீங்க திமுக எல்லாம் வேணாம், எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து போட்டியிட சொல்லுங்க, எஸ்பி வேலுமணி எதிர்த்து போட்டியிட சொல்லுங்க, இல்லைன்னா வந்து C V Shanmugam, R B Udhayakumar,
okay, Jayakumar
இவங்களை ஆ ஜெயக்குமார் இவங்களை எதிர்த்து போட்டியிட சொல்லுங்க.
முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஜெயிக்க மாட்டார். சப்போஸ் இவர் உதய உதயநிதி தொகுதி இதுல நிக்கிறார், சேப்பாக்கம்ல நிக்கிறாரு.
போட்டியிட சொல்லுங்க பார்ப்போம். அதான் போட்டியிட சொல்லுங்க, போட்டியிட சொல்லுவோம், எப்படி ஜெயிக்க முடியும் பார்ப்போம்.
ஓகே.
அந்த தெருவில் இருக்கிற ஓட் பூத்துல இருந்து நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் யாருடைய கட்டமைப்புல இருக்கிறாங்க, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறதெல்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் உணர்வார்.
ம் ம்
அரசியல்லாம் என்ன, களத்துல நம்ம எப்படி செயல்படணுங்கிறதெல்லாம் அப்புறமா தான் அவர் உணர்வார்.
ம்
அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம்லாம் ஜெயிக்க முடியாது.
அதனால எங்கேயாவது ஒரு டம்மி தொகுதியா தான் பார்த்தேன்,
அப்படிதான் நிப்பாரு. இல்ல கூட்டணி கட்சி எங்கேயா நின்னுச்சுன்னா அங்க போய் நிப்பாரு. எப்படி சீமான் வந்து கொளத்தூர்ல நிக்கிறேன்னு வாய்ஸ் அவடால் விட்டுட்டு இங்க வந்து திருவொற்றியூர்ல எப்படி நின்னாரோ அந்த மாதிரி நிப்பாரு, ஓடி போய் அப்படிதான் நிப்பாரு.
வேற எதுவும் மாற்று மாற்றுறது. இப்ப ரொம்ப காலமாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் போயிட்டு இருக்கு, Annamalai versus Vijay versus Udhayanidhi versus Seeman, இந்த மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் சொல்லி ஒரு போர்ட்ரேட் போயிட்டே இருக்குல்ல.
மாற்றுக்கிறது அதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் இன்னும் அடுத்து நாலு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு எலெக்ஷன்ல இருப்பாங்களான்னா நம்ம சொல்ல முடியாது. யார் இருப்பாங்க யாரு போவாங்கன்னா சொல்ல முடியாது.
ம்
இதுல திமுக இருக்கும், அதிமுக இருக்கும், அண்ணாமலை எல்லாம் எங்க இருப்பாருன்னு தெரியாது.
ம். ம். ம்.
சீமான் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலை இருப்பாரான்னா டவுட் தான்.
ம். ம்.
விஜய் இருப்பாரா? முதல்ல சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தவங்களோட இன்னைக்கு யாரு அரசியல்ல ஸ்ட்ரெஸ்னா இருக்கா?
இல்ல, யாரும் இல்ல.
இருப்பார்? அப்ப டவுட் வருதுல்ல. அது அந்த நரேட்டிவ்ல நம்ம அப்புறம் பின்னாடி தான் பேசணும்.
ம். ம்.
அது ஒரு ஒரு கான்ஸ் சும்மா தியரி. இப்ப இன்னொரு தியரி கூட தான் ஓடுது. ஃபியூச்சர்ல சிவகார்த்திகேயன் அரசியலுக்கு வந்துருவாரு, விஜய் விசஸ் சிவகார்த்திகேயன் ஓடுது.
ம்.
ஃபியூச்சர்ல பிரதீப் ரங்கசாமி வந்துருவாரு, விஜய் விசஸ் பிரதீப் ரங்கசாமி தான் எலெக்ஷன்ல வரும்னு சொல்றேன். அதெல்லாம் நம்ம நம்பிட்டு இருக்க முடியுமா? அது சும்மா ஒரு ஒரு மீம்ஸ் மாதிரி கடந்து ஓடிடணும் அப்படியே, அடா போங்கப்பா அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடணும்.
அதனால இது இந்த இது ரொம்ப காலமே போயிட்டு இருக்கிறதுனால கேக்குறேன், உதயநிதி விசஸ் விஜய் என்ற ஸ்டேட்மெண்ட் தான் போயிட்டு இருக்கு, இந்த நரேட்டிவ் தான் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
ஆனா
அதெல்லாம் அதெல்லாம் கம்பேர் அந்த இடத்துல கம்பேர் பண்ணவே முடியாது.
இல்ல இவங்க
நீங்க உதயநிதி திடீர்னு அரசியலுக்கு வந்தவர்னு வச்சுக்கோங்க, திமுக திடீர்னு ஒரு கட்சியா?
ம். ம்.
திமுக ஒரு ஆலமரம்.
ம். ம்.
உதயநிதி இப்ப வந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு வருஷத்துல கட்சி கட்சிக்குள்ள வராருன்னு வச்சுக்கலாம், ஓகே.
ம். ம்.
ஆனா திமுக அப்படியா?
ம்.
திமுக கீழே இருக்க தொண்டர்கள் அப்படியா?
ம்.
உடன்பிறப்புகள் அப்படியா?
ம்.
அவங்க பல வருஷமா ஐம்பது அறுபது வருஷமா கீழே இருந்து உருவாக்கி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப நீங்க அந்த கட்சியும் ஒரு இப்ப நேத்து உருவாக ஒருத்தரையும் ஒண்ணு கம்பேர் பண்ண முடியுமா?
ம். ம்.
அது வாதத்துக்கு சரியா இருக்குமா? நீங்க எடப்பாடி பழனிசாமியும் உதயநிதியும் வச்சா கூட ஓகே, ஒரு நியாயமான வாதமும் வச்சுக்கலாம். எதுவுமே இல்லாத ஒரு டம்மியால தூக்கிட்டு வந்து கம்பேர் பண்ணி வைக்கிறது சரியா இருக்காதுல்ல.
இப்ப ஆனா தவெக தொண்டர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க முன்னிறுத்துறது உதயநிதி தானே முன்னிறுத்தணும், எதுக்கு ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்துறீங்கன்னு கேக்குறாங்க. இப்ப ஸ்டாலின் விசஸ் விஜய் தான் போயிட்டு இருக்கு, உதயநிதி ஏன் நீங்க வைக்க மாட்டேங்கிறீங்க, அவரை காட்டி பிரச்சாரம் பண்ணுங்கப்பா அப்படின்றாங்க.
ம்
அது அது மீன் நான் தவெக தொண்டர்கள் அப்படி கேக்குறாங்க, ஏன் உதயநிதி முன்னிறுத்தல அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
ஏன் அந்த பிரச்சனையே தவெகவுக்கு? அவங்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை? இந்த கட்சியில என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம், அது இவங்க இவங்க கட்சி பிரச்சனை, இவங்க யார வேணாலும் நிறுத்திட்டு போட்டோம்.
ம். இல்ல இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, உதயநிதி விசஸ் விஜய்னா விஜய் தான் ஜெயிப்பாரு, உதயநிதிக்கு ஆளுமை இல்லை அப்படின்றதான் தான் இப்போ சொல்ல வராங்க.
அப்படியா? இப்ப விஜய்க்கு பெரிய ஆளுமை இருக்கா? நம்ம திரும்ப இந்த கேள்வி கேட்டா அசிங்கமா இருக்கும். விஜய்க்கு என்ன ஆளுமை இருக்கு?
ம்.
விஜய் எத்தனை இடத்துல போராட்டம் நடத்தியிருக்காரு? விஜய் என்ன வரலாறு படிச்சிருக்காரு?
ம்.
விஜய் என்ன கடைசியா விஜய் எந்த புத்தகத்தை படிச்சாரு?
ம்.
அப்படி திரும்ப கேள்வி கேட்க முடியுமா? கேட்டா நல்லா இருக்குமா?
ம்.
அசிங்கமா இருக்கும். பரன் மேல இருந்த பழைய ஓலைச்சுவடுகளை எடுத்து அறிவு திருவிழா நடத்துறீங்கன்னு சொல்றாரு ஒரு மங்குனியான ஒரு ஒரு கட்சி தலைவர்.
ம்.
பரன் மேல இருந்த ஓலைச்சுவடிகள் அவ்வளவு கேவலமானதா?
ம்.
ஓலைச்சுவடிகளை வச்சு இன்னைக்கு எத்தனை ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா?
ம்.
எத்தனை பிஹெச்டி ஸ்காலர்ஸ் இருக்காங்கன்னு தெரியுமா?
ம்.
அதை போய் கொச்சப்படுத்துற அளவுக்கு தான் விஜயோட அறிவு இருக்கு.
ம்.
நீங்க அதை போய் கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு ஆளு, நீங்க வந்து இவருக்கு ஆளுமை இருக்குன்னு நம்ம இவரை ஒத்துக்க முடியுமா? விஜய் வந்து பேப்பர் இல்லாம ரெண்டு மணி நேரம் பேசிடுவாரா?
ம்.
சீமான் பேசுவார். விஜய் சீமான் கூட ஆளுமைன்னு ஒத்துக்கலாம். விஜய் பேசுவாரா?
ம்.
அப்ப இதில் இவரை வந்து ஒரு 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 பொருட்டா நீங்க போர்ட்ரேட் ஆகுது. விஜய் ஒரு பெரிய லீடர், விஜய் is பெரிய கரிஸ்மேட்டிக் லீடர், விஜய் வந்தா சூப்பர், விஜய் மாஸ் அப்படின்னு ஒரு ஒரு போர்ட்ரேட் உருவாகிட்டே இருக்கு தொடர்ந்து.
ம். ஓகே.
அவர் ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு ஒரு மெட்டீரியல், அவர் ஒரு பிராண்ட் மெட்டீரியல், ஒரு ப்ராடக்ட்டுக்கு நடிக்கிற ஒரு விளம்பரம், அவ்வளவுதான்.
ம். அவ்வளவுதான். ம்.
இப்ப அரசியலுன்ற ஒரு விளம்பரத்துக்கு நடிக்கிற ஒரு ப்ராடக்ட், அவ்வளவுதான் அவரு.
இப்ப இறுதியா ஒரு கேள்வி, ஆடியோ லான்ச் நடக்க போகுது ஜனநாயகன் மலேசியாவில்.
ம்
ஏன் இங்க நடக்கல, ஏன் மலேசியா? அது ஒரு ஈவெண்ட் மாதிரி தான் நடத்துறாங்க, டிக்கெட்லாம் பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் முதல்ல இங்க ஏன் நடத்தல, மலேசியா ஏன் போறாங்க? இந்த ஈவெண்ட் எப்படி பாக்குறீங்க?
அது ப்ரொடக்ஷன் தான் சொல்லணும். மேபி இங்க நடத்தினா மறுபடியும் ஏதாவது க கலவரம் ஏதாவது ஆயிரும் போலன்னு பயந்து கூட அங்க நடத்தலாம்.
ம் ம்
ஆனா இந்த கரூர் ஸ்டாம்படுக்கு முன்னாடியே செய்தி வந்துச்சு, இந்த மாதிரி அங்கதான் நடத்த போறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி.
ஆமா.
அதெல்லாம் சினிமா கப்பார் தனி, அந்த ப்ரொடக்ஷன் டீம் முடிவு பண்றது, அங்க நடத்துறாங்க.
ஓகே ஓகே
ஆனா இங்க இருந்தா நிறைய பேர் டிக்கெட்லாம் போட்டு காலி ஆயிடுச்சுன்ற மாதிரி செய்திகள்லாம் பார்த்தோம்.
ஓகே
தனியா அங்கதான் நடத்துறாங்க அப்படின்னு பிளான். பார்ப்போம் அது என்ன மாதிரி இது வருது.
ஓகே அடுத்து சினிமாக்கு வருவாருன்னு தோணுதுங்களா?
ஆமா, அதெல்லாம் நான் இன்னொரு சேனல்ல ஒரு இதுல சொல்லியிருப்பேன்.
ஆ
ஒரு மூணு லைன்ல ஒரு ஸ்டோரியை போய் ஒரு பிரபலமான ஒரு டைரக்டர் போய் சொல்லியிருக்காரு.
அப்படிங்களா?
தேர்தலில் ஒரு வேளை தோத்துட்டோம்னா நீ இல்லாத திரையுலகம் வறண்டு கிடக்குது, நீ இல்லாத திரையுலகம் சோர்வாய் இருக்கு, நீ தான் தட்டி எழுப்பணும், வா தலைவா வா தளபதி அப்படின்னு ஒரு ஸ்லோகன் போர்டில் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ம் ம்
மறுபடியும் இவருக்கு வந்து படத்துக்கு கூப்பிட போறாங்க. இவர் தோத்துட்டாருன்னா தோத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெடியா இருக்கு.
ஓகே ம் ம்
அந்த அந்த படத்தை எந்த டைரக்டர் எடுக்க போறாரு முத கொண்டு நமக்கு செய்தி வந்துருச்சு. அவர் போய் ஸ்டோரிலாம் சொல்லிட்டு வந்துட்டாரு.
ஓகே
ரெடி தான் அவர். அவர் திரும்பவும் சினிமாவுக்கு வருவாருன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, வருவாரு.
ஓ ஓகே. அந்த டேரக்டர் ஃபர்ஸ்ட் லெட்டர் சொல்ல முடியுமா? நேம் ஏதாவது ஃபர்ஸ்ட் லெட்டர் சொல்லலாம் இல்லை வேணாமா?
ஏ
ஏ ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி தோழர், அவங்களோட நேரம் கொடுத்து பேட்டி கொடுத்ததுக்கு.
ம்
இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம்.
ஓகே, நிச்சயமா நிச்சயமா தோழர்.
நன்றி.